வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி குத்துக்கல் வலசையிலேருந்து கடையநல்லூர் மதுரை போகிற மெயின் ரோட்டு மேலே பத்து சென்ட் இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மூணு பக்கம் பாதை இடம். கிழக்கு பக்கம் மெயின் ரோடு, வடக்கு பக்கம் இருபது அடி பாதை, மேல் பக்கம் இருபது அடி பாதையோட இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. கமர்ஷியல் பர்பஸ்க்கு, பிஸ்னஸ் பர்பஸ்க்காக நீங்கள் ஒரு கடை வைக்கணும் அப்படின்னா ஒரு ஷோரூம் போடணும், இந்த மாதிரி பர்பஸ்க்கு இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். தென்காசியில் குத்துக்கல் வலசை ரவுண்டானா இப்போ எப்படி பயங்கர பிக்கப்பில் இருக்கோ, இதே மாதிரி இன்னும் மூணு டு அஞ்சு வருஷத்தில் ஈனாவிலக்கு ரவுண்டானா பயங்கர பிக்கப்பில் இருக்கும். இது பக்கத்தில் தான் தென்காசியோட முக்கியமான showroom, bike showroom, car showroom, hotel எல்லாமே இந்த பக்கத்தில் தான் வந்துகிட்டு இருக்கு. பக்கத்தில் நல்லமணி யாதவ் college, U S P polytechnic college, R R biryani, Spectrum matriculation school, இந்த மாதிரி நிறைய முக்கியமான இடங்கள் இது பக்கத்தில் தான் வந்துகிட்டு இருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, கமர்ஷியலாக ஒரு ஷோரூம் போடுறதுக்காக, பிஸ்னஸ் பர்பஸ்க்காக இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்குங்க. இது பக்கத்தில் இன்னொரு பத்து சென்ட் த்ரீ மந்த்ஸ் பேக் ஒரு கிளைண்ட்டுக்கு வாங்கி கொடுத்தோம். பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி கொடுத்தோம். அந்த ரேட்டுக்கிட்டே இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு வாங்கி தரோம். சரிங்களா? இது ஈனா விலக்கு ரவுண்டானா. லெஃப்ட்டில் போனால் செங்கோட்டை, ரைட்டில் போனால் சுரண்டா, ஸ்ட்ரைட்டாக போனால் மதுரை, பின்னாடி தென்காசி. ஸோ ஒரு முக்கியமான கமர்ஷியல் ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. குத்துக்கல் வலசை ரவுண்டானா இப்போ எப்படி பிக்கப்பில் இருக்கோ, பயங்கர பிக்கப்பில் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ எப்படி இருக்கோ இந்த ரவுண்டானா இதே மாதிரி தான் இருந்துச்சு. தென்காசி நல்லா இப்போ ஸ்பீடாக க்ரோத் ஆகிட்டு வருது. அந்த ஸ்பீடில் இந்த இடம் இப்போ நீங்கள் வாங்குனீங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல ரிட்டர்ன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஷோரூம் பர்பஸ்க்காக இந்த இடம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். தென்காசியும் பக்கம், இதுல இருந்து கடையநல்லூர், இடைகால் இது எல்லாமே இந்த ரூட்டில் தான் போகும். மதுரை போகிறது எல்லாமே இந்த பக்கத்தில் தான். ஸோ பிஸ்னஸ் பர்பஸ்க்கு, ஷோரூம் பர்பஸ்க்காக இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். ரோட் ஃப்ரண்டேஜ் முப்பத்தி ஆறு அடி இருக்குது. இருபது அடி ரோடு பாதை, சைடில் வந்து இருபது அடி பாதை, மேல் பக்கமும் இருபது அடி பாதை, கிழக்கு பக்கம் மெயின் ரோடு. ஸோ ஒரு சென்ட்டுக்கு இருபது லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி வாங்கி தரோம், பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இது பக்கத்தில் ஒரு பத்து cent six three months back தான் வாங்கி கொடுத்தோம். அதே ரேட்டுக்கு உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி தரோம். ஸோ ஈனாவிலக்கு ரவுண்டானா பக்கத்துல இருந்து பாருங்கள். இதிலிருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டரில் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக தோட்டங்கள். அங்கே தூரமாக தெரியுது நம்ம குத்துக்கல் வலசை. இந்த ரோட்டில் வந்திருந்தீங்கன்னா தெரியும் இந்த ரோடு இப்போ எப்படி பிஸ்னஸ் பிக்கப் ஆயிருக்குன்ட்டு. தென்காசியில் முக்கியமான ஷோரூம் எல்லாமே இந்த பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ ஷோரூம் பர்பஸ்க்காக இல்லைனா நீங்கள் ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி ரெண்டல் கூடனாலுமே இந்த இடம் உங்களுக்கு நல்ல ரெண்டல் இன்கம் கொடுக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லாமல் இது பக்கத்தில் நம்மகிட்ட மூணு சென்ட்டில் ஒரு இடம் இருக்குது, அஞ்சு சென்ட்டில் ஒரு இடம் இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல இடமா, கமர்ஷியல் இடமா நாங்கள் உங்களுக்கு சூஸ் பண்ணி தரோம். நல்ல ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி நம்மகிட்ட நிறைய ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு இருக்குது. இந்த இடத்துல இருக்குது. இதுக்கப்புறம் இடைகால் பக்கத்துலேயே இருக்குது, ஈனாவிலக்கு பக்கத்துலேயே இருக்குது, குத்துக்கல் வலசை ரவுண்டான பக்கத்தில் இருக்குது, எலஞ்சியில் இருக்குது, பாவூர் சத்திரம், தென்காசி, குற்றாலம், தென்காசி டு அம்பை ரோடு, இந்த ரோட்லையும் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்குது. ஸோ உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். நம்மளோட ஆஃபீஸ் தென்காசி மேலமாசி வீதி இருக்குது. நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் கால் பண்ணுங்கள். எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு எங்கிட்ட இருக்க ப்ராப்பர்ட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். நல்ல ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சூஸ் பண்ணிக்கிடுங்க. தென்காசியில் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல இடம் நாங்களே உங்களுக்கு சூஸ் பண்ணி தரோம். கமர்ஷியலாக இருந்தாலும் சரி, ரெசிடென்சியலாக இருந்தாலும் சரி, அக்ரிகல்ச்சர் லேண்டாக இருந்தாலும் சரி, நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி ப்ராப்பர்ட்டி பெஸ்ட் ப்ரைஸாக உங்களுக்கு வாங்கி தரோம். Thank you thank you for வாட்சிங்.